அஸ்ஸலாமு அலைக்கும். எண்ணத்தினுடைய கழிவுனாலையும் நமக்கு வந்து நோய்கள் வரும். என்ன கழிவுனா என்னென்னா, எண்ணத்தில் திரும்ப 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 நம்ம வந்து துக்கத்தையோ அல்லது சங் அதாவது சந்தோஷத்தையோ திரும்ப திரும்ப நினைக்கிறது, முக்கியமாக நைட் ஹவர்ஸில் நினைக்கிறது. அதனால் நமக்கு மனச்சோர்வு, மன அழுத்தம் எல்லாம் வரும் இல்லையா? அப்போ அதிலிருந்து சரியாகணும்னா அக்குப்ரெஷர் பாயிண்ட் நான் இப்போ சொல்கிறேன். மூணு பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று வந்து புருவ மத்தியில் இப்படி ஒரு அழுத்தம், காலை மாலை ஒரு பத்து என்ற வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காது மடல்ல இருந்து நம்ம பார்த்தோன்னா உச்சந்தலை வரும். உச்சந்தலையிலேருந்து பேக்கில் ஒரு சுண் அளவு, ஒரு சுண் அளவுனா ஆள்காட்டி விரலில் வந்து ஒரு பார்ட்டு, அங்கேயும் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு என்ற வரைக்கும் ஒரு அழுத்தம் காலை மாலை கொடுக்கலாம். அப்புறம் கட்டை விரலினுடைய ஒரு சுண் பகுதியில் நல்லா வந்து இப்படி அழுத்தி விடலாம், காலை மாலை அழுத்தி விடலாம். இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் க தலைக்கு வந்து மசாஜ் பண்ணுறது, அப்புறம் ஹக் பண்ணுறது, அப்புறம் அந்த மாதிரி மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறது, திரும்ப திரும்ப நினைக்காம அந்த நினைக்கிறதுக்குண்டான பொருட்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையெல்லாம் வந்து அப்புறப்படுத்தலாம். செஞ்சு பாருங்கள். Thank you.